வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNUSRB உளவியலில் வந்து இப்போ வந்து lesson ten இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி லெசன் nine வரைக்கும் வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. லெசன் ten என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆங்கில அகராதி. ஆங்கில அகராதி என்னென்னா ஏபிசிடி ஏபிசிடி இருக்குல்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன லெட்டர் வரும், செகண்ட் என்ன லெட்டர் வரும், அதே மாதிரி அது வந்து ஏபிசிடி. அதே மாதிரி இந்த வார்த்தையில் வந்து எந்த வார்த்தை முதல்ல வரும் அப்படிங்கிறத வந்து ஏபிசிடியை பயன்படுத்தி வந்து எந்த வார்த்தை முதல்ல வரும், எந்த வார்த்தை ரெண்டாவது வரும், எது மூணாவது வரும், எது நாலாவது வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இது. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கு பா ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இதில் வந்து முதலில் வருவது எது? ஓகேங்களா? இதில் வந்து முதலில் வருவது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே ஓகேங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? இது இந்த ஃப்ளாஸ், இந்த ஃப்ளாஸ்க்கு, ஃப்ளாட்டு, ஃப்ளாப். ஓகேங்களா? இந்த நாலு வார்த்தை இருக்குது. இந்த நாலு வார்த்தையில் வந்து எது முதல்ல வரும் அப்படின்னு பார்ப்போம். நாலு வார்த்தையில் வந்து ஃபஸ்ட் எழுத்து என்ன இருக்கணுங்க? இதுலேயும் எஃப், இதுலேயும் எஃப், இதுலேயும் எஃப், இதுலேயும் எஃப், நாலுலேயுமே எஃப் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது லெட்ரு பாருங்கள், எல்லு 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 எல்லு. ஓகேங்களா? நாலுலேயுமே எல் இருக்குது. அடுத்து அடுத்து பாருங்கள், மூணாவது லெட்ரு பாருங்கள், ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது, இங்கேயும் ஏ இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நாலாவது லெட்ரு பார்ப்போம். இங்கே எஸ் இருக்குது, இங்கேயும் எஸ் இருக்குது, இங்கே ஏ இருக்குது, சரி இங்கே டி இருக்குது. ஓகேங்களா? இங்கே டி இருக்குது, இங்கே பி இருக்குது. ஓகேங்களா? நாலாவது லெட்ரு மட்டும் என்ன இருக்குது? இங்கே பாருங்கள், எஸ் இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து எஸ்ஸு எஸ்ஸு, இதுலேயே வந்து நாலாவது லெட்ரு எஸ்ஸு, இதில் வந்து டிஇ, இதில் வந்து பி. ஓகேங்களா? அதை மட்டும் நான் எடுத்து எழுதுற பாருங்கள், எஸ்ஸு எஸ்ஸு டி பி. ஓகேங்களா? நாலு இருக்குது. இதில் வந்து நாலு லெட்டரை வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? ஏபிசிடி சொல்லி பாருங்கள். A B C D E F G H I J K L M N O P O P. ஓகேங்களா? பி தான் ஃபஸ்ட்டு வருது, பி தானே ஃபஸ்ட்டு வருது. P Q R S T. ஓகேங்களா? பி அதுக்கெல்லாம் இது இதுக்கு பின்னாடி தான் வருது, பிக்கு அடுத்து தானே வருது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் எது? இதில் வந்து இந்த நாலு நாலு வேர்டுலேயுமே நாலு வார்த்தையிலையுமே ஃபஸ்ட்டு எந்த வார்த்தை வரும்னு கேட்டாங்கன்னா ஃப்ளாப். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். நோட் பண்ணிங்க, ஃப்ளாப். எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்களா? எல்லாத்தையுமே ஃபஸ்ட் லெட்டர் வந்து ஒரே மாதிரி இருக்குது, பிரச்சனை இல்லை, அதை விட்டுருங்க. ரெண்டாவது லெட்டரும் வந்து ஒரே மாதிரி இருக்குது, எல்எல். ஓகேவா? அது பிரச்சனை இல்லை. மூணாவது லெட்டரும் ஏஏஏஏன்னு எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி இருக்குது, அதனால அது பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து நாலாவது லெட்டர் பாருங்கள். நாலாவது லெட்டர் என்ன இருக்குது? எஸ் இருக்குது, இங்கேயும் எஸ் இருக்குது, இங்கே டி இருக்குது, இங்கே பி இருக்குது. ஓகேங்களா? நாலு லெட்டர் எடுத்து எழுதியிருக்கிறோம். அதில் வந்து இந்த நாலு லெட்டர்லேயுமே வந்து எது ஃபஸ்ட்டு வரும்னு பார்த்தா பி. ஓகேங்களா? அதனால ஆன்சர் வந்து பி. இப்போ சப்போஸ் வந்து இது வந்து பி வந்து முதல்ல முதல் முதல் வார்த்தை வந்துருச்சு. இதுக்கு அடுத்து ரெண்டாவது வார்த்தை எது வரும்? இங்கே பாருங்கள், பி பி வந்துருச்சா? P Q R R S S வருமா?
பிக்கு அடுத்து எஸ்ஸு. இந்த எஸ்ஸில் வந்து ரெண்டு வார்த்தை இருக்குது. ஓகேங்களா? இது இருக்குது, இது இருக்குது, இந்த ரெண்டு வார்த்தை இருக்குது. இந்த ரெண்டு வார்த்தையிலையுமே என்ன இருக்குது? அடுத்த வார்த்தை ஹச் இருக்குது, கே இருக்குது. ஓகேங்களா? ஹச்சு கே. இதில் இது ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வரும்? ஏபிசிடி எது ஃபஸ்ட்டு வரும்னு சொல்லி பார்க்குற பாருங்க. A B C D E F G H I J K K. ஓகேங்களா? கே வந்துச்சு பார்த்தீங்களா? கே தான் ஃபஸ்ட்டு வரும். சாரி, கேவா? ஒரே நிமிஷம் ஒன்று சொல்லி பார்க்கலாம். ஏபிசிடி இஎஃப்ஜி ஹெச். ஓகேங்களா? ஹச் வந்துருச்சு முன்னாடியே பாருங்கள். ஹெச் வந்து முன்னாடியே வந்துருச்சு. ஹெச் தான் ஆன்சர். கே வந்து வராது. பார்த்துக்கிட்டிங்களா? கரெக்டாக சொல்லி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஹெச் வந்துருச்சு, ஜிஹெச் வந்துருச்சு. ஓகேங்களா? H I J K, K வந்து அதுக்கு அடுத்து தான் வருது. ஓகேங்களா? அதனால் வந்து இது ரெண்டில் ஃபஸ்ட்டு எது வரும்? ஹெச் வரும். ஓகேங்களா? ஹெச் வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும் கண்டுபிடிச்சாச்சு. டிக் பண்ணியிருக்கிற பாருங்கள். இதுக்கு ஆன்சர் இதுதான். இது வந்து ரெண்டாவது எது வரும்னு கேட்டாங்கன்னா ரெண்டாவது வந்து இது வரும். ஓகேங்களா? ஹெச் தானே ஃபஸ்ட்டு வரும்னு கண்டுபிடிச்சா இது வந்து ரெண்டாவது வரும். அதுக்கடுத்து ஆல் அதுக்கடுத்து எது வரும்? கே. ஓகேங்களா? அதுக்கடுத்து கே. இது வந்து மூணாவது வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எஸ் எஸ் எழுத்து வந்து ஃபஸ்ட்டு வந்து பி எழுத்து வரும். ஓகேங்களா? பி எழுத்து வரும். ரெண்டாவது வந்து இந்த எஸ், இது ரெண்டு இது ரெண்டுமே இருக்குது. அந்த ரெண்டில் வந்து ஹச்சு கே இருக்குது. இந்த இது இந்த ஹச்சு கேல வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? ஹச் ஃபஸ்ட்டு வரும். இது வந்து செகண்ட் வரும். அதனால இது வந்து ரெண்டாவது, இது மூணாவது எழுதியிருக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து டி இருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து டி, இது நாலு. ஓகேங்களா? இதில் வந்து இந்த இந்த கொஸ்டினுக்கு வந்து முதல்ல வர்றது எதுனா இது, ரெண்டாவது வர்றது இது, மூணாவது வந்து இது, நாலாவது வர்றது இது. ஓகேங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து ரெண்டாவது கணக்கு பார்ப்போம். பாருங்கள், ரெண்டாவது கணக்கு பார்த்தாலே புரிஞ்சிடும். பார்த்துக்கிட்டீங்களா? ரெண்டாவது எழுத்து இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறது ஓ ஒன், இதுலேயும் ஓ, இதுலேயும் ஓ, இதுலேயும் ஓ. ஓகேவா? அடுத்து பி இருக்குது, பி பி பி. அடுத்து வந்து எஸ் இருக்குது, எஸ்ஸு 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 எஸ். மூணாவது எழுத்து எஸ் இருக்குது. நாலாவது எழுத்து நாலாவது எழுத்து என்ன இருக்குது? இ இருக்குது. இதுலேயும் நாலாவது எழுத்து இ, இதுலேயும் இதுலேயும் நாலாவது எழுத்து இ, இதுலேயும் இ. ஓகேங்களா? இ இருக்குது. அடுத்து அஞ்சாவது எழுத்து வந்து இதில் எஸ் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து எஸ்ஸு, இதில் வந்து ஆர் இருக்குது. ஓகேங்களா? அஞ்சாவது எழுத்து இதுதானே. இதில் வந்து எஸ் இருக்குது, இதில் வந்து ஆர் இருக்குது. ஓகேங்களா? ஆர் இருக்குது. இதில் வந்து அஞ்சாவது எழுத்து இதுலேயும் ஆர் இருக்குது, இதில் அஞ்சாவது எழுத்து இதில் ஆர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அஞ்சாவது எழுத்து அஞ்சாவது எழுத்து என்னென்ன இருக்குது? எஸ்ஸு ஆறு ஆறு ஆறு, நாலு இது இருக்கா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஞ்சாவது எழுத்து நாலு எழுத்து வரைக்கும் சமமாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. அஞ்சாவது எழுத்து வந்து இதில் எஸ் இருக்குது, மிச்சத்தில் ஆர் ஆர்னு இருக்கா? ஓகேங்களா? அதனால் வந்து இந்த எஸ்ஸு எஸ் ஃபஸ்ட்டு வருமா ஆர் ஃபஸ்ட்டு வருமானு பார்க்குறோம். ஏபிசிடி சொல்லி பாருங்கள். ஏபிசிடி பிக்யூஆர், பிலேருந்து சொல்கிற பாருங்கள். பிக்யூஆர்எஸ் ஃபஸ்ட்டு வந்து ஆர் வரும், அதுக்கடுத்தா எஸ் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே தானே? இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி கணக்கு கேட்டாங்கன்னா ஏபிசிடி கூட வரிசையாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏபிசிடி வரிசையாக எழுதி வச்சுக்கோங்க. வரிசையாக எழுதி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இல்லைன்னா சொல்லி கூட பாருங்கள். ஓகேங்களா? ஏபிசிடி எஃப்ஜி அதுவே சொல்லி பி பிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். P Q R S R S. ஓகேங்களா? ஆறு ஆறு அதுக்கடுத்து எஸ்ஸு. அதனால் ஃபஸ்ட்டு வர்றது இது ஆறு. இது நான் மூணு எழுத்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஆறு வரும், ஆறு தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? ஆனால் அதில் வந்து மூணு எழுத்து இருக்குது. மூணு இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது. இந்த மூணில் வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? ஓகேங்களா? இந்த மூணு இதுக்கடுத்து என்ன இருக்குது? இதில் வந்து வி இருக்கா? இதை வந்து இது வந்து இருக்குது. எஸ் வந்து இது வந்து நாலாவதாக வந்துடும். ஓகேங்களா? இது மூணு ஃபஸ்ட்டு, இது மூணு ஒரு இதாக ஆறு ஒரே மாதிரி இருக்கா? அதனால் வந்து இது மூணு வந்து ஃபஸ்ட்டு மூணு இடத்துல வந்துடும். அது கடைசியாக தான் எஸ் வரும். ஓகேங்களா? அதனால் வந்து இதை வந்து நாலுன்னு போட்டுக்கிறேன். இதை வந்து நாலுன்னு ஏன் போடுறேன்னு உங்களுக்கு புரியுதல்ல? இந்த மூணுமே ஆறாக இருக்குது, அதுதான் ஃபஸ்ட்டு வரும். செகண்ட் வந்து எஸ் தான் வரும். ஓகேவா? செகண்ட் தான் எஸ் வரும். மூணு ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது மூணுமே வந்து இது மூணுமே ஒன்று ரெண்டு மூணாவது பிளேஸில் வந்துடும். நாலாவது பிளேஸில் தான் எஸ் வரும். அதனால வந்து நாலுன்னு போட்டுக்கிறேன். ஓகே, அடுத்து வந்து இந்த மூணு இதில் வந்து இதில் மூணு மூணு ஆறு இருக்கா? இதில் வந்து என்ன இருக்குது? அடுத்து வந்து வி இருக்குது. ஓகேங்களா? வி இதுலேயும் வி இருக்குது, இதுலேயும் வி இருக்குது. மூணுலேயுமே வி வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள், இதில் ஏ இருக்குது, இதுலேயும் ஏ இருக்குது, இதில் இ இருக்குது. பார்த்துக்கிங்களா? ஏ ஏ இ. ஓகேங்களா? ஏஇ இதில் வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? ஏபிசிடிஇ. ஃபஸ்ட்டு வந்து ஏ தானே வருது, ஏ ஏ தானே வருது. அதனால வந்து இது ரெண்டு வருது. ஓகேங்களா? இதுவும் வரும், இதுவும் வரும், ரெண்டு வரும். ஓகேங்களா? இந்த ரெண்டில் அப்படின்னா ஆல்சோ வந்து இதை இது இ வந்து கடைசியாக வரும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது இது ரெண்டாவதாக தான் வரும். அதனால் வந்து இது வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது? மூணாவது. இது வந்து மொதல் இது ரெண்டில் ஏதோ ஒன்று மொதல் ரெண்டாவது இடம் போயிடும். அடுத்து வந்து மூணாவது இடம் தான் இ வரும். ஓகேங்களா? அதனால் வந்து ஈயை வந்து மூணாவது இடம் போட்டுடலாம். ஓகே தானே? இ வந்து எங்கே வரும்? இதானே, இங்கே தானே இ இருக்குது. இதை வந்து மூணாவது இடம்னு போட்டுறேன். ஓகேங்களா? இது வந்து மூணாவது பிளேஸில் வரும். அதுக்கடுத்து வந்து இந்த ரெண்டு ஏ. ஓகேங்களா? இங்கே இங்கே ஒரு ஏ இருக்குது, இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ இருக்குது. இந்த ரெண்டு ஏல வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து எடுத்து பாருங்கள், ஏ எடுத்து டி இருக்குது. ஓகேங்களா? டி இருக்குது. அடுத்து வந்து இங்கே இங்கே வந்து ஏக்கு அடுத்து டி, டி தானே எழுதுவோம். டி இருக்குது, ஏக்கு அடுத்து டி, இங்கே ஏக்கு அடுத்து என் இருக்குது. இப்போ இது ரெண்டில் எது வந்து ஃபஸ்ட்டுன்னு கண்டுபிடிச்சோம்னா அதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? கடைசியாக ஆன்சர் சொல்ல போகிறோம் பாருங்கள். A B C D E F G H I J K L M N N N வந்து பாருங்கள், என் ஓபிக்யூஆர்எஸ்டி. ஓகேவா? என் தான் ஃபஸ்ட்டு வந்துருச்சு. அதனால் வந்து என் தான் ஃபஸ்ட்டு வரும். என் என் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு.
அடுத்து இது வந்து செகண்ட் ஆல்சோ, இது செகண்ட். ஓகேங்களா? இப்போ வந்து ஆர்டர் எழுதிட்டு பார்த்தீங்களா, இது வந்து ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து. எப்படி கண்டுபிடிச்சோன்னு பாருங்கள். இது வந்து இது வரைக்கும் நாலு எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. அடுத்து வந்து எஸ் இருக்குது, அடுத்து ஆர்ஆர் இருக்குது. அதனால் எஸ் ஆர் தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் வந்து இது மூணு வந்து ஃபஸ்ட்டு மூணு பிளேஸ் போயிடும், இது வந்து நாலாவது பிளேஸ். அதனால் இது நாலுன்னு போட்டேன் பாருங்கள். அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து வந்து மூணாவது இந்த ஆறில் வந்து அடுத்தடுத்து வந்து எல்லாத்துலேயுமே விவிவியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து இங்கே ஆறில் வந்து எல்லாமே விவிவியாக இருக்கா, அதனால் அதை விட்டு அடுத்து வந்து அடுத்த எழுத்து எழுதுறேன். ஏ இருக்குது, ஏ இருக்குது, இ இருக்குது. ஓகேங்களா? இதில் எது ஃபஸ்ட்டு வரும்னு பார்க்குறேன், ஏ வருது. ஓகே, அடுத்து ஏல வந்து என்ன எழுத்து இருக்குது? டி இருக்குது, என் இருக்குது. இந்த டி என்ல எது ஃபஸ்ட்டு வரும்? என். அதனால் என் தான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்து இருக்கிறது இது செகண்டு. இது போட்டால் பார்த்துக்க பார்த்துக்குங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு, இதை முக்கியமானது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து இன்னொரு கணக்கு பார்ப்போம். இது பாருங்கள், இது என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதை வந்து ஏறு இதில் இதில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது எதுன்னா இது. ஓகேங்களா? மேலே பார்த்த கணக்கு ஃபஸ்ட்டு வர்றதுக்கு இதை இதை ஆன்சர். ஓகேங்களா? இதை கேட்டிருக்காங்க. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? இதில் வந்து முதல்ல வர்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆன்சர். அடுத்து வந்து ரெண்டாம் கீழே இருக்கிறது பாருங்கள். இது இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், ஏறு வரிசையில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்கல்ல. ஏறு வரிசையில் எழுது. ஏறு வரிசையில்னா ஏறு வரிசையில்னா எப்படி? ஏறு வரிசைனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படி தானே, அப்படி எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே. ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும் இது பார்ப்போம். என்ன ஆறு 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 ரெண்டுலேயுமே எல்லாத்துலேயுமே ஆறு இருக்குது, விட்டுருங்க. இ இருக்குது, இ இருக்குது, இ இருக்குது, இ இருக்குது, விட்டுருங்க. அடுத்து வந்து பி இருக்குது, எஸ் இருக்குது. என்ன இருக்குது? பி இருக்குது, அடுத்து எஸ் இருக்குது. என்ன பி எஸ்ஸு கியூ இல்லை பி இருக்குது. ஓகேங்களா? பிஎஸ்ஸு கியூ பி. இந்த நாலு எழுத்துல எது ஃபஸ்ட்டு வரும்? A B C D A B C D F G H I J K L M N O P. P வருது, P Q Q R S. ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பி வரும். ஓகேங்களா? பி வந்து இங்கே ரெண்டு இடத்துல இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல எங்கே எங்கெங்கே இருக்குது பி? இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஓகேங்களா? இந்த பியில் ரெண்டு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதில் வந்து என்ன இருக்குது? டி இருக்குது, டி இருக்குது. இதில் என்ன இருக்குது? யூ இருக்குது, யூ இருக்குது. இதில் இது ரெண்டில் எது ஃபஸ்ட்டு வரும்? பிக்யூஆர்எஸ் டி you. First வந்து டி தானே வரும். ஏபிசிடி சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து டி, அதுக்கடுத்து U, T U V W X Y இசட்னு வருமில்ல, அதை டி தான் ஃபஸ்ட்டு வரும். புரிஞ்சுங்க? டி தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வர்ற எழுத்து வந்து டி. ஓகேங்களா? டி இதுதான் ஃபஸ்ட்டு வர்ற இது. டி வந்து என்ன வரும் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வர்ற லெ லெட்டர் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஃபஸ்ட்டு போட்டேன். அடுத்து வந்து செகண்ட் எது வரும்? ஆல்சோ you இருக்கிறது, இதுதான் செகண்ட். ஓகேங்களா? புரி புரியுமில்ல?
புரிஞ்சல? யூ தான் செகண்ட் வரும். எப்படின்னா இதில் வந்து இந்த நாலு எழுத்துல வந்து பி தான் ஃபஸ்ட்டு வரும். பி வந்து இங்கே ரெண்டு ரெண்டு பிளேஸில் வந்து பி வந்துடும். ஓகேங்களா? மிச்சம் இருக்கிற ரெண்டு பிளேஸ் வந்து இந்த எஸ், இது கியூ, இது வந்து மூணாவது பிளேஸ் நாலாவது பிளேஸ் வரும். ஓகேங்களா? இந்த பி வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் செகண்ட் பிளேஸ் ஏதோ ஒன்று வரும். அதில் வந்து டி தான் ஃபஸ்ட்டு பிளே டி தான் ஃபஸ்ட்டு வருது. அதனால டி வந்து ஃபஸ்ட் பிளேஸு, you வந்து செகண்ட் பிளேஸ். ஓகேங்களா? Also U second place. U எங்கே இருக்குது? இது இது வந்து you also second place. ஓகேங்களா? அடுத்து வந்து எஸ் ஃபஸ்ட்டு வருமா கியூ கியூ ஃபஸ்ட்டு வருமானு பார்க்குறோம். ஓகேங்களா? ஏன்னா இங்கே ஏறு வரிசையில் எழுதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரிசையாக கண்டுபிடிக்கணும். பாருங்கள், பிக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து எஸ் எஸ் ஃபஸ்ட்டு வருமா கியூ ஃபஸ்ட்டு வருமா? என்ன எஸ் ஃபஸ்ட்டு வருமா கியூ ஃபஸ்ட்டு வருமா? இதான கேள்வி. ஏபிசிடி சொல்லி பாருங்கள். பிக்யூலேருந்து ஆரம்பிக்கலாம். P Q R P Q Q தானே வந்துச்சு வந்துச்சு பாருங்கள். கியூ ஆர்எஸ் அதுக்கடுத்த வருது, கியூக்கு அடுத்த எஸ் வருது. ஏபிசிடி சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாடல் கணக்கு எது கேட்டாலும் வந்து ஏபிசிடி வந்து நல்லா படிச்சுங்க. இல்லைன்னா வந்து ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏபிசிடி வந்து ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதில் எஸ் கியூ, இதில் வந்து ஃபஸ்ட்டு கியூ தான் வரும்னு பார்த்தோம்ல, கியூ தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் கியூ எங்கே இருக்குது? இங்கே. இது வந்து மூணாவது பிளேஸ் வந்துடும், மூணாவது பிளேஸ். அடுத்து வந்து ஆல்சோ வந்து எஸ் வந்து இது வந்து நாலாவது பிளேஸ், இது வந்து நாலாவது பிளேஸ். ஓகே தானே? புரிஞ்சுல்ல? இது மூ ஃபஸ்ட் லெட்ரு சேமாக இருக்குது, செகண்ட் லெட்ரு சேமாக இருக்குது, மூணாவது லெட்ரு இதில் பி எஸ் கியூ இது பி, அதை இங்கே எழுதி வைக்கிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது பி வரும். ஓகேங்களா? பி வந்து ரெண்டு இடத்துல இருக்குது. அது ரெண்டில் வந்து இது ரெண்டுலேயே உள்ள அதுக்கடுத்து என்ன இருக்குன்னு பார்க்குறேன், டியூ இருக்குது. இந்த டியூவில் எது ஃபஸ்ட்டு வரும்? டி வரும். ஓகேங்களா? அதனால் வந்து டி ஃபஸ்ட் பிளேஸ் போயிடுச்சு. மிச்சம் இருக்கிற யூ வந்து செகண்ட் பிளேஸ் வந்துடும். அடுத்து வந்து இந்த மிச்சம் இருக்கிறது வந்து எஸ் கியூ, இது வந்து மூணு நாலாவது பிளேஸில் வரும். எஸ் கியூ, இதில் எஸ் கியூவில் எதில் ஃபஸ்ட்டு வரும்? கியூ தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் வந்து மூணாவது பிளேஸு, மிச்சம் இருக்கிற எஸ் வந்து நாலாவது பிளேஸ். ஓகே தானே? இந்த கணக்கு புரிஞ்சுட்டிங்களா? ஏறு வரிசையில் எப்படி எழுதுறதுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாவது இருக்கிறது வரும், அடுத்து வந்து நாலாவது, இது வந்து நாலாவது, இது வந்து மூணாவது, இது வந்து ரெண்டாவது. ஓகே தானே? ஏறு வரிசையில் எழுதுன்னு கேட்டால் இதை ஒன்று ஒன்று இது எழுதிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வரும், அடுத்து செகண்ட் இது வரும், தேர்டு ஃபோர்த்து. ஓகேங்க தானே? எழுதிக்கிங்களா? ஓகே. அடுத்து பாருங்கள், நாலாவது இதில் லாஸ்ட் கணக்கு. இதை பார்த்தாலே எல்லாமே புரிஞ்சிடும். ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து P P P P P இருக்குது விட்டு, அடுத்து R R R R same sorry. அடுத்து வந்து இ இ, இதில் ஐ இருக்குது, இதில் இ இருக்குது. ஓகேவா? இதில் என்ன இருக்குது? இ இருக்குது, இதில் இ இருக்குது, இதில் ஐ இருக்குது, இதில் இ இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க? மூணாவதாக என்ன என்ன மூணாவது வர்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்த மாடலு என்னது? இது வந்து முதலில் வருவது எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வர்றது ஃப்ளாப் இதுன்னு பார்த்தோம். இதுக்கு வந்து இது ஒரு பார்த்தோம். ஓகேங்களா?
இதுக்கு வந்து ஏறு வரிசையில் எதுன்னு கேட்டாங்க. அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு வரிசையை பார்த்தோம். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன கேட்குறாங்கன்னா மூணாவதாக மேலே பார்த்தோம்னா மூணாவது இந்த இந்த மாதிரி மூணாவதுல வந்து என்ன இது வரும்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் பாருங்கள், இங்கே என்ன இருக்குது பார்த்துங்க. இது குறிச்சிட்டேன்ல, பி பிஆர் எல்லா எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி இருக்குது, தேவையில்லை. அடுத்து மூணாவது எழுத்து மட்டும் எடுத்து எழுதியிருக்கிறேன். இ இ இதில் ஐ இதில் இ. ஓகேங்களா? ஓகேங்களா? இதில் வந்து இ ஃபஸ்ட்டு வருமா ஐ ஃபஸ்ட்டு வருமா பாருங்கள். ஏபிசிடிஇ அதானே, இ ஃபஸ்ட்டு வருது, அதுக்கடுத்து ஐ வரும். A B C D E F G H I I அது வந்து ஈக்கு அடுத்தா வருது. ஓகேங்களா? அதனால் வந்து இ தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் இ வந்து இந்த மூணு இடத்துல இருக்குது. ஒன்று ரெண்டு இந்த மூணு இடத்துல இருக்குதா? ஒன்று ரெண்டு இந்த மூணு இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்த லெட்டர் பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? ஏ இருக்குது, இங்கே இ இருக்குது, இங்கே இ இருக்குது. ஓகேங்களா? இந்த ஏஇ இதில் வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? ஏ தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகே தானே? ஏ வந்து ஃபஸ்ட்டு வரும். அதனால் வந்து நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு எதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரக்கூடியது இது. ஓகேங்களா? அடுத்து செகண்ட் வந்து இங்கே ரெண்டு இ இருக்குது. ஓகே தானே? ரெண்டு இ இருக்குது. இந்த இ ஃபஸ்ட்டு வருமா, இந்த இ இப்போ அடுத்து வந்து ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிச்சா அடுத்து இந்த இ செகண்ட் வருமா, இந்த இ செகண்ட் வருமான்னு கேள்வி. எந்த இ செகண்ட் வரும் பார்ப்போம். பாருங்கள், இ வந்து இங்கே இருக்குதுன்னு பார்த்தோம். இங்கே ஒன்று, இங்கே ஈக்கு அடுத்து என்ன இருக்குது? டி இருக்குது. ஈக்கு அடுத்து டி இருக்குது. இங்கே வந்து ஈக்கு அடுத்து என்ன இருக்குது? இஜெட் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்களா? இங்கே வந்து இ மூணு இ இருக்குதுன்னு பார்த்தோம். ஓகே தானே? மூணு இ வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு ஈக்கு அடுத்த எழுத்து எடுத்து எழுதியிருக்கிறேன். மூணு ஈக்கு அடுத்த எழுத்து இந்த இங்கே இ, இந்த ஈக்கு அடுத்து அடுத்த எழுத்து. இப்போ வந்து சப்போஸ் ஐ வந்து லாஸ்ட்டாக வரும். ஓகே தானே? அதை வந்து இங்கே போட்டுடலாம். அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. ஐ வந்து கடைசியாக வரும், அதனால் நாலாவது. ஓகே தானே? இஐ இதில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது இ. இ வந்து இது இந்த மூணு வந்து மூணு பிளேஸில் வந்து ஏதோ மூணு பிளேஸ். ஐ வந்து நாலாவது பிளேஸ் வரும், அதை எழுதிட்டு பாருங்கள். அடுத்து வந்து இதில் ஏ இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ். ஓகேங்களா? ஏ இ இருக்குது, ஏ வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ். அடுத்தது செகண்ட் பிளேஸ் வந்து இது வரும், இல்லை இது வரும். இதில் ரெண்டில் எது வரும்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன இருக்குது? ஏ வந்து ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லியாச்சு. அடுத்து வந்து இந்த ஈயில் வந்து என்ன இருக்குது? இ இருக்குது. அதானே இ இருக்குது. இதுலேயே வந்து இ இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து இந்த ஈயில் வந்து என்னென்ன இருக்குது? இந்த ஈயில் வந்து டி இருக்குது, இந்த ஈயில் வந்து இஜெட் இருக்குது. இந்த டிஇ இதில் வந்து எது ஃபஸ்ட்டு வரும்? இஜெட் வந்து எப்பவுமே கடைசியாக தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து டி தான் வரும், அது உங்களுக்கே தெரியும். டி வந்து எத்தனாவது? இது வந்து ஃபஸ்ட்டுன்னு சொல்லியாச்சு. இது வந்து செகண்ட். ஓகேங்களா? இது வந்து செகண்டு, இது வந்து தேர்டு. ஓகே தானே? தேர்டு ஃபோர்த்து வந்து இது கண்டுபிடிச்சாச்சு. எது எதுன்னு செகண்ட் வந்து டி. டி எங்கே இருக்குன்னு பாருங்கள். டி எங்கே இருக்குது? இது வந்து செகண்டு.
செகண்டு, தேர்டு வந்து இஜெட்டு, இது வந்து தேர்டு. ஓகேங்களா? இப்போ வந்து கேள்வி என்னது? இப்போ வந்து ஆறரை இது ஃபஸ்ட்டு செகண்ட் வரும்னு சொல்லியாச்சு. தேர்டு வந்து எதுன்னு கேட்டாங்கன்னா தேர்டு வந்து இதுதான் ஆன்சர். ஓகே தானே? அவ்வளோதான். இந்த மாடல் வந்து இன்றைக்கி லெசன் வந்து முடியுது. பாருங்கள், இது வந்து பேசிக்காக என்ன பார்க்க போகிறோம்னா இப்போ வந்து ஒன்று பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள், செ செகண்ட் எழுத்து, தேர்ட் எழுத்து, ஃபோர்த், எந்த எழுத்துலேருந்து சேஞ்ச் ஆகுதோ அந்த எழுத்தை எடுத்து எழுதிருங்க. ஓகேங்களா? இதில் வந்து எது ஃபஸ்ட்டு வரும்னு பாருங்கள். ஆறு ஃபஸ்ட்டு வரும். ஆனால் இதுக்கு வந்து மூணு வாய்ப்பு இருக்குது. இது ஃபஸ்ட்டு வரலாம், இது இது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இது மூணும் வந்து இந்த ஆறு ஆறில் வந்து ஏதோ ஒன்று வரும். அதே மாதிரி இது மூணு வியாக இருக்குது. அதனால் இது அடுத்த லெட்ரு பாருங்கள், இது ஏ ஏ இ இருக்குது. இதில் ஏ ஏ ஏ வந்து ரெண்டு இடத்துல இருக்குது. இது ஃபஸ்ட்டு செகண்ட் பிளேஸில் வந்து மாறி மாறி வரும். அதில் எதுன்னு பார்க்க போகிறோம். ஏ டி இருக்குது, என் இருக்குது. இதில் டி ஃபஸ்ட்டு வருமா என் ஃபஸ்ட்டு வருமானா என் ஃபஸ்ட்டு. அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து என் தான். ஓகே தானே? இதுதான் மாடலு பார்த்துங்க. அவ்வளோதான், இன்றைக்கி லெசன் முடியுது. Okay, thank you.